அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்க உரையை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அதுல அல்லாஹ் வந்து அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் ரப்புல் ஆலமீனாகவும் அமைந்திருக்கிற காரணத்தினால் அவனுக்கே எல்லா புகழும் என்பதில் அடங்கி இருக்கிற தத்துவங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தபடியாக அல்லாஹ் வந்து மாலிகி யௌமித்தீன் தன்னை பற்றி சொல்லும் பொழுது நியாய தீர்ப்பு நாளுடைய அதிபதி என்று அல்லாஹ் சொல்றான். நியாய தீர்ப்பு நாள் என்றால் என்ன நமக்கெல்லாம் தெரியும். நியாய தீர்ப்பு நாள் என்று சொன்னால் நம்ம மரணித்த பிறகு, உலகம் அழிஞ்ச பிறகு அல்லாஹ் எல்லாரையும் திரும்ப உயிராக்கி விசாரிக்குமா இல்லையா, அந்த ஒரு நாளைக்கு பேர் தான் நியாய தீர்ப்பு நாள். இந்த நியாய தீர்ப்பு நாளை பொறுத்த வரைக்கும் உலகம் அழிகிற நாள் வேற, நியாய தீர்ப்பு நாள்ங்கிறது வேற, ரெண்டையும் விளங்கிக்கணும். உலகத்தால் அழிக்கிறான் பாருங்க, அது வந்து கியாமத்து நாளுமோ, அது வந்து சாத் உலக அழி யுக முடிவு நாள். அது உலகம் எல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு கொஞ்ச காலத்துக்கு விட்டுட்டு அல்லாஹ் எப்ப உயிர் உயிர்ப்பிக்க நாடுகிறானோ அப்ப என்ன செய்வான்னு கேட்டா மறுபடி உயிர்ப்பிக்குவான். அப்பதான் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பி எழுப்பி விசாரிக்கப்படுவார்கள். அப்ப இங்க நியாய தீர்ப்பு நாள் என்று சொல்லப்படுவது வந்து உலகத்தினுடைய அழிவு நாளை சொல்லல, உலகம் முடிவுறக்கூடிய நாளை இங்க சொல்லவில்லை. ஏன்னா உலகம் முடிகிற அன்னைக்கு தீர்ப்பு எதுவும் வழங்குறது இல்லை. நியாய தீன் யௌமு தீன் என்றால் தீன்னா ஜஸா, பரிசு கொடுக்கிற நாள், கூலி கொடுக்கிற நாள், தண்டனை கொடுக்கிற நாள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நியாய தீர்ப்பு வழங்கக்கூடிய நாளுடைய அதிபதி என்று அல்லாஹ் இங்கே சொல்வது வந்து உலகத்தை அழிக்கிற நாளை சொல்லாம அழிச்சதுக்கு பிறகு அல்லாஹ் வந்து உயிராக்குவான் இல்லையா, அந்த நாளை சொல்லுகிறான். இந்த நியாய தீர்ப்பு நாள் ஏற்படும் பொழுது அல்லாஹ் எப்படி அதை ஏற்படுத்துறாங்கிறத சுருக்கமா ஏற்கனவே உங்களுக்கு ஈமானின் கிளைகள் இது சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அதனால சாட்டா மட்டும் சில விஷயங்களை சொல்லிடுவோம். நியாய தீர்ப்பு நாள் ஏற்படுவதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து சூர் ஊதுதல், ஒரு ஒரு பெரிய ஒரு எக்காலம், அந்த சூர் ஊதுகிற ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்துறான் ரெண்டு தடவை.
ஒரு தடவை சூர் ஊதுன உடனே உலகமெல்லாம் அழிஞ்சிடும். இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு எல்லாம் பயங்கரமான செட்டிங் எல்லாம் பண்ண தேவையில்லை. ஒரே ஒரு சத்தம் தான், உடனே இந்த உலகம் முழுசாக அழிந்து விடும் என்று திருமறை Quran அல்லாஹ் யாசீன்ல கூட சொல்லி காட்டுகிறான். மா யன்துரூன இல்லா உனுஃபிக ஃபிஸ்ஸூரி, சூர் ஊதப்படும், ஃபைதாஹும் மினல் அஜ்தாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன், உடனே அவர்கள் மண்ணறைகளில் இருந்து இறைவனை நோக்கி ஓட ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து யாசீன்ல முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்றான். இது எழுப்புவதற்காக ஊதப்படுகிற சூர். அதே மாதிரி அல்லாஹ் வந்து முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான், சூர், சூர் ஊதப்படும். சூர்னா ஒரு ஒரு வாத்தியம், அதுல ஊதுனா பயங்கரமான சத்தம் வரும். நம்ம வச்சுக்கிற மாதிரி ஒரு வாத்தியத்தை ஒப்பிட முடியாது. அந்த சத்தம் என்ன செய்யும்னா உலகத்தை அழிச்சிரும். அந்த சத்தம் என்ன செய்யும் கேட்டா உலகத்தை திரும்ப உயிராக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு அடையாளமாக அல்லாஹ் வச்சிருக்கிறதா சூருங்கிறது. அது அல்லாஹ் முப்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டுல சொல்றான், ஒரு நிபிகத்து சூர், சூர் ஊதப்படும், ஃபசைக மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்த் இல்லா மன் ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடியவர்களை தவிர, வானவர்கள்லாம் அழிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அதை தவிர நல்லா போட்டுட்டான். அல்லாஹ் நாடியவர்களை தவிர வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் மூர்ச்சித்து விடுவார்கள். ஒரு ஊதுதான், உடனே மூர்ச்சையாய் விழுந்துருவோம். சும்மா நுபிக ஃபீஹி உஹ்ரா, பிறகு இன்னொரு தடவை அதிலேயே சூர் ஊதப்படும், ஃபைலாகும் கியாமுன் யன்துரூன், உடனே எல்லாம் எந்திரிச்சு நிற்பாங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரெண்டு சூர் ஊதப்படும் என்பதை முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல அறுபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். இதே மாதிரியான கருத்து பதினெட்டு தொண்ணூத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதுல ஆறுல இருந்து பதினாலு வரைக்கும், இருபத்தி ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம், அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும், ஐம்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு, இருபதாவது அத்தியாயத்துல நூத்தி ரெண்டாவது வசனம், இருபத்தி மூணாவது அத்தியாயம் நூத்தி ஒன்னாவது வசனம், எழுபத்தி நாலாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது பத்து வசனங்கள், எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம், எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூணு பதினாலாவது வசனம். இதுல எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, சூர் ஊதிதான் உங்க நியாய தீர்ப்பு நாள் உண்டாக்கப்படும். முதல் ஒரு சூர் ஊதுவோம், உலகத்தை அழிச்சிருவோம், மறுபடியும் ஊதுவோம், உடனே எழுப்பிடுவோம் எல்லாரையும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அல்லாஹ் வந்து எழுப்பக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளில் நான் உங்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்குவேன் அப்படின்னு சொல்றான். இந்த நியாய தீர்ப்பு நாளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருப்பதை நம்முடைய அறிவு ஏற்றுக்கொள்ள மறுக்கும். ஏன் மறுக்குது? நம்ம மூத்த போயிடுறோம், மரம் எப்படி உயிரா வருது? மூத்தா போன பிறகு மறுபடியும் உயிரா வருதுன்னா எப்படிங்க முடியும்? நம்ம மக்கி மண்ணா போயிடும், சாம்பலா போயிடும், ஒண்ணும் இல்லாம போயிடும், கொண்டு கரைச்சி விட்டுறாங்க சாம்பலை கொண்டு போய், அது எப்படி நம்ம திரும்ப உயிராகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை எழுப்பி கொண்டு சில பேர் அந்த நியாய தீர்ப்புனால மறுமைய மறுப்பார்கள். எல்லாம் இந்த உலகம் தான், இங்க வாழ்றோமா ஜாலியை அனுபவிச்சோமா போனோமான்னு இருக்கணுமே தவிர என்னமோ இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்ம நம்பிக்கொண்டு நம்முடைய இந்த உலகத்துல கிடக்க வேண்டிய இன்பங்களை எல்லாம் இழந்துடக்கூடாது என்று ஒரு சித்தாந்தத்தை சில பேர் என்ன செய்யறாங்க, இந்த உலகாதாய கருத்து உடையவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாத்திகர்கள், மத நம்பிக்கை இல்லாதவர்கள், உலகம் தான் பெருசு, இந்த உலகம் மட்டும்தான் குறிக்கோள் சொல்லக்கூடியவங்க, பொருள் முதல் வாதம் பேசக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. இந்த உலகம் தான், இந்த உலகத்துல நம்ம நல்லா வாழணும், இதுக்கு மேல எல்லாம் ஒண்ணு கிடையாது என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப நியாய தீர்ப்பு நாளுக்கு அதிபதி நல்லா சொல்றாங்க, அது ஒண்ணு உண்டா என்று கேட்டால் இதே கேள்விகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மக்கள் கேட்டார்கள். இப்போ ஒரு புதிய கருத்து ஒண்ணும் கிடையாது. இந்த நாத்திகம், மறுமை மறுப்பு, கடவுள் மறுப்பு எல்லாம் இருபதாம் நூற்றாண்டு கண்டிப்பு கிடையாது, கண்டுபிடிப்பு கிடையாது. அந்த காலத்திலிருந்து வாஞ்சியர்கள் திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க, மை யுஹ்யில் இலாம வஹிய ரமீம். யாசின்ல நீங்க பார்க்கலாம், யாசின் அத்தியாயத்துல கால மை யுஹ்யில் இலாம வஹிய ரமீம், மக்கி போன நிலையில எலும்புகளை எவன் ஹயாத்தாக்குவான்? நாங்க மக்கி மண்ணா போயிருவோம், எங்களை வந்து அல்லாஹ் வந்து உயிராக்கிடுவானா அப்படின்னு கேட்கிறான். அல்லாஹ் பதில் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யுஹ்யி அல்லதி அன்ஷாஹா அவ்வல மர்ரா, அதை முதல் தடவை எந்த இறைவன் உங்களை வந்து படைத்தானோ அவன் திரும்ப உயிராக்குவான். முதல் தடவை படைக்கிறதானப்பா கஷ்டம், உன்னைய முதல்ல படைச்சு விட்டோமா இல்லையா? உனக்கு எந்த ஒரு மாடலும் இல்ல, நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கிறான்னு கேட்டா நம்மளை இதுக்கு முன்னே வேற ஒரு வடிவத்தை பார்த்து கண்டுபிடிச்சு படைச்சானே? நம்முடைய இந்த வடிவத்தை அவன் முதல் முதலில் படைக்கிறான், எந்த மெட்டீரியலும் இல்லாமல் படைக்கிறான், மண்ணிலிருந்து படைக்கிறான். அப்படி படைச்ச இறைவனுக்கு வந்து நம்மளை பார்த்து இவன் இப்படித்தான் இருப்பான்னு தெரிஞ்ச பிறகு அதே மண்ணில இருந்தோ அவர் உத்தரவை கொண்டு படைக்கிறது கஷ்டம் கிடையாது. எப்போதுமே ஃபர்ஸ்ட் படைக்கிறது கஷ்டம். நம்ம எதை நம்பி இருக்கிறோம்? கடவுள் ஒருத்தன் நம்மளை படைச்சான்னு நம்பி விட்டோமையானால் திரும்பவும் படைப்பான் நம்புறதுல டவுட் ஒரு தேவையே இல்லை. வேண்டுமானால் இதை மறுத்துட்டு போயிருங்க, கடவுளே இல்ல, கடவுள் படைக்கல அப்படிங்கிறவனுக்கு ஒண்ணும் நம்ம சொல்ல முடியாது. கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் என்னை படைச்சான் அப்படின்னு நம்ப நம்மு சொன்னா நம்மளை முதல் தடவை படைச்ச இறைவனுக்கு இரண்டாவது தடவை படைப்பது கஷ்டம் கிடையாது. உலகத்துல எல்லா காரியங்களுமே முதல் தடவை தான் கஷ்டம். முதல் முதல் சோறாக்குறது கஷ்டமா இருக்கும். முத முதல் ஒரு சட்டை தைக்கிற ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு சட்டைக்கு ஒரு நாள் எடுத்துக்கிடுவான், ஒரு நாலு நாள் பழகிட்டான்னு வைங்க, அது சின்ன விஷயமா போயிடும். அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது ரொம்ப ரிஸ்கா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப சிரமமா இருக்கும். ரப்புல் ஆலமீனுக்கு எல்லாம் ஒண்ணுதான். மனிதனுக்கு புரிஞ்ச லாஜிக்கல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுக்கு வந்து முதல் தடவை செய்யறது லேஸ் தான், அது ரெண்டாவது தடவை செய்யறது லேஸ் தான், பழகிக்கிட்டாங்கன்னா லேசா செய்வான்னு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் எதுக்கு இதை சொல்றான்னு கேட்டா, அப்படியே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னை படைச்சிருக்கிறேன், அதானப்ப எப்போதும் கஷ்டம் நீ நினைக்கிற, அதையே நான் செஞ்சிருக்கும் பொழுது உன்னை திருப்பி ஏன் எனக்கு படைக்க முடியாது ரெண்டாவது அவனை எப்படி எனக்கு படைக்க முடியாது என்று அல்லாஹ் கேட்கிறான். ஒரு வரபலனா மசலம் மனசிய ஹல்கா, நமக்கு போய் உதாரணம் சொல்லுகிறான், நாம் அவனை படைத்திருக்கிறோம் என்பதை நினைச்சுதான் மறந்து விட்டான். முப்பத்தி ஆறாம் அத்தியாயம் எழுபத்தி எட்டுல எழுபத்தி ஒன்பதுல எண்பதுல இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, எலும்பா இருக்கிறவனை படைக்கிறவன் யாருன்னு கேட்கிறான். முத முதல்ல எவன் படைத்தானோ அவன் திரும்ப உயிராக்குவான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டான். இன்னும் சொல்ல போனா இந்த மறுமை இல்லைன்னு நம்பக்கூடியவர்களுக்கு அந்த காலத்துல வேணா நம்பி இருக்கலாம், அதுல ஒரு ரீசனாக இருக்கும். இந்த இருபதாம் நூற்றாண்டுல வந்து மறுமையை நம்புறது லேஸ். ஏன் லேசுங்கிறோம்? நம்மள மாதிரி ஒரு மனுஷன் என்ன பண்றான்னு கேட்டா, ஒரே ஒரு உயிரணு, ஒரு ஜீவனுடைய உயிரணு கிடைத்து விடுமையானால் அதை இன்னைக்கு நாம உண்டாக்கிட முடியுங்கிற மனுஷன். ஒரே ஒரு உயிரணுவோ ஒரே ஒரு மரபணுவோ ஒரு உயிரினத்தினுடைய நம்ம கையில கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அதை வைத்துக் கொண்டு இந்த டினோசாரை நாங்கள் உண்டாக்கி விடுவோம். அப்படி ஒண்ணு கிடைச்சாலும் எங்களுக்கு போதும், டினோசார்னு காணா போச்ச ஒரு பிராணி அதை எங்களால் உண்டாக்கி விட முடியும்னு என்ன செய்யறான் இன்னைக்கு சொல்லி காட்டுறான். அதே மாதிரி என்ன செய்யறான்னு கேட்டா, நம்ம அந்த இந்த விந்து விந்துகள் இருக்குல்ல, விந்துலதான் உயிரணுக்கள் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. இந்த பசுமாடுகள் எல்லாம் உரிய நேரத்துல சினை பிடிக்கலன்னா என்ன செய்யறான்? இப்ப சினை பிடிக்கல என்று சொன்னா செயற்கை முறையில சினை ஊட்டுகிறான், கருவுற செய்கிறான். எப்படி கருவுற செய்கிறான்? காளை மாட்டில் இருந்து விந்தை எடுத்து அதை வந்து பவுடர் பண்ணி அதனுடைய உயிரணுக்களை எல்லாம் தனியா பேக்கேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுல இருந்து என்ன செய்யறான், ஒரு கன்றை என்னால உருவாக்க முடியுங்கிறான். அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு